புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காத தவெக தலைவர் விஜய் எலெக்ஷன் டைம்ல மட்டும் எப்படி போய் மக்களை சந்திப்பாரு? மக்களை போய் சந்திக்காம விஜய் வாக்கு சேகரிப்பாரா, இல்ல ஆன்லைன்லயும் ட்விட்டர்லயும் வாக்கு சேகரிப்பாரா? கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி மக்களை சந்திச்ச விஜய் ஏன் கட்சி தொடங்கின அப்புறம் மக்களை சந்திக்க தயங்குறாரு? சென்னையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் நிவாரண உதவி வழங்கிய விஜய் வட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை எதுக்கு போய் பார்க்கல? தவெக தலைவர் விஜயோட அரசியல் மூவ் என்னவாக இருக்கும்? தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, fengal புயலால சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி இப்படி பல பகுதிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பல பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளில் மழை தண்ணி சூழ்ந்திருக்கு. இதனால மக்கள் ரொம்பவே அவதி அடைஞ்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நேரடியாக மக்களை சந்திச்சுட்டு இருக்கும்போது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் மட்டும் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. fengal புயலால சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி இப்படி பல பகுதிகள் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்ல வெள்ள நீர் சூழ்ந்திருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஆறுகள், ஏரிகள், குளங்கள் எல்லா இடத்துலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் ரொம்பவே அவதி அடைஞ்சிட்டு வராங்க. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாருமே நேரடியாக மக்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளாகவும் சரி, மீட்பு பணிகளாகவும் சரி எல்லாமே துரிதமாக செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, சென்னை டிபி சத்திரத்துல இருக்க மழையால பாதிக்கப்பட்டிருக்க ஒரு 300 குடும்பங்கள்ல இவர் சொந்த செலவுலயே அவங்கள வேன் வச்சு கூப்பிட்டு அவங்க தமிழக வெற்றி கழகத்தோட அலுவலகத்துல வந்து இவங்களுக்கு வந்து நிவாரண உதவியை வழங்கியிருக்காரு. இது வந்து அரசியல் தளத்துல ரொம்பவே பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நேரடியாக மக்களை சந்திக்கும் போது இப்போ புதுசா கட்சி தொடங்கிய தலைவர் விஜய் மட்டும் ஏன் நேரடியாக மக்களை சந்திக்காம அவரோட அலுவலகத்துல கூப்பிட்டு நிவாரண உதவியை வழங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசு பொருளா இருக்கு. இப்படி இருக்க நிலையில இது குறித்து விஜய் அவர்கள் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அவர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, நிவாரண உதவி வழங்கிட்டு மக்கள் கிட்ட வந்து சகஜமா பேசியிருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் உங்களை அங்க வந்து சந்திச்சிருக்கலாம், அது சந்திக்காததான் எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. நாங்க வந்து சந்திச்சா ரொம்பவே நெரிசலா ஆயிடும், உங்களை இந்த மாதிரி சகஜமா உட்காந்து பேச முடியாது, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து அங்க வாங்கின நிவாரணம் வாங்கின மக்கள் வந்து செய்தியாளர்கள்கிட்டையும் பொதுவெளியிலையும் சொல்லியிருக்காங்க.
இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தோம்னா, நீட் தேர்வுல அனிதா மரணம் அடைஞ்ச விஷயமாலும் சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சென்னை மெரினாவில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், இதை எல்லாத்தையும் அரசியல் கட்சி துவங்குவதற்கு முன்னாடியே விஜய் அவர்கள் வந்து களத்துல போய் இறங்கியிருக்காரு, மக்களோட மக்களா நின்று இருக்காரு. ஆனா அரசியல் கட்சி தொடங்கின அப்புறம் விஜய் அவர்கள் நேரடியா மக்களை சந்திக்கல. இந்த விஷயம் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆளும் திமுக அரசை விமர்சிச்சு விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுவும் ஒரு நீண்ட நெடிய அறிக்கை. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த வாரம் வங்கக்கடல்ல உருவான fengal புயல் காரணமா புதுச்சேரியும் வட மாவட்டங்களும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. புயல் எப்பவுமே பேரிடரையும் பாதிப்பையும் உருவாக்கக்கூடிய ஒரு இயற்கை சீற்றம். அதுல இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. இருந்தாலும் எவ்வளவு பெரிய புயல் இயற்கை பேரிடர் வந்தாலும் நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்ம வாக்களிச்ச ஆட்சியாளர்களும் அரசும் இருக்குன்னு மக்கள் எப்பவுமே நம்புவாங்க. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் ஆட்சியாளர்களும் இந்த மாதிரி இயற்கை பேரிடர் சூழும்போது மக்களை கைவிடுறது, மக்கள் வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்காங்க, துன்பப்பட்டிருப்பாங்க அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு பரிபூர்ணமா நம்பி வாக்களிச்ச மக்களுக்கு முறையான திட்டங்கள் எதுவும் செய்யல, குறைஞ்சபட்சம் பாதுகாப்பு நடவடிக்கை கூட செய்யாத ஆட்சியாளர்களை என்னன்னு சொல்றது? ஒவ்வொரு வருஷமும் புயல் பேரிடர் இப்படி வரும்போது மக்கள் கூட நின்றுட்டு நிவாரண உதவி கொடுத்து ஒரு போட்டோ எடுக்கிறது தான் இதுக்கு தீர்வா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. இப்படி திமுக அரசையும் ஆட்சியாளர்களையும் எதிர்த்து இந்த ஒரு பெரிய அறிக்கையை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனா சமூக வலைதளங்கள்ல விஜய் அவர்களுக்கு அரசியல் விமர்சகர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னா, இவ்வளவு பெரிய மாநாடு, இவ்வளோ ஸ்மார்ட் மூவ் நடத்துற விஜய் வந்து ஏன் மக்களை சந்திக்கல, போயிட்டு நிவாரண உதவிகளை ஏன் மக்களை சந்திச்சு வழங்கல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம நிவாரண உதவிகளையே மக்களை சந்திக்க முடியாம அவங்க அலுவலகத்துல கூப்பிட்டு இவர் நிவாரணம் வழங்குறாரு அப்படின்னா, அப்போ ஓட்டு கேட்கும் போது எப்படி இவர் மக்களை சந்திப்பாரு, மக்களை எந்த அளவுக்கு அணுகுவாரு அப்படின்னு கேள்வியும் கேட்கப்படுது. ஓட்டு கேட்கும்போது மக்களை இவர் சந்திப்பாரா, இல்ல ஆன்லைன்லயும் ட்விட்டர்லயும் வாக்கு சேகரிப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் சமூக வலைதளங்கள்ல கேட்கப்படுது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விஜய் என்ன மாதிரி பதிலாம் சொல்ல போறாரு, இனிமேலும் மக்களை போய் சந்திப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.